ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுக கூட்டணியில் மேலும் 2 கட்சிகள் உள்ள இணைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுலேயும் தேமுதிகவை எப்படியாச்சும் அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி வந்து உறுதியாக இருக்கார். சமீபத்தில் அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும் பொழுது, நான் மட்டும் கிடையாது, பாஜகவும் கூட தேமுதிகவை எப்படியாச்சும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு தீவிரமாக வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தேமுதிக வந்து அமமுகவோட சேர்ந்து 60 தொகுதியில் வந்து போட்டியிட்டாங்க. அவங்க வாங்கின வாக்கு அப்படிங்கிறது சொற்பமானது அப்படின்னு இருந்தாலுமே கூட பல்வேறு தொகுதிகளில் 500, 4000, 4500 இந்த மாதிரி சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தான் நம்ம வந்து வெற்றி வாய்ப்பை வந்து இழந்தோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து 75 இடங்களை வந்து பிடிச்சோம். அந்த சமயத்தில் மட்டும் இன்னும் சில கட்சிகள் நம்ம கூட இருந்திருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கே நம்ம வந்து ஜெயிச்சிருக்கலாம். அதனால தான் தேமுதிக கிட்ட இப்போ வந்து டெல்லியும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அவங்க சில விஷயங்களை வந்து எதிர்பார்க்குறாங்க. அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து எப்படியாச்சும் தேமுதிகவை நம்ம கூட்டணிக்குள்ளே அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தலைமை கழக நிர்வாகிகள்கிட்ட எடப்பாடி பழனிசாமி வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வட மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர்கள் சில பேரை வச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான வேல்முருகன் கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான பண்ருட்டி வேல்முருகன் இவர் வந்து இப்போ பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக வந்து இருக்காரு. இவர் வந்து சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய அனைத்து கூட்டத்தொடர்லையும் சரி, திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருந்த போதிலுமே கூட முக்கியமான ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர் வந்து திமுகவுக்கு எதிராகவே வந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அதேமாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களுக்கு எதிராகவும் அவர் வந்து பேசி வந்துட்டு இருக்காரு. சட்டமன்ற கூட்டத்தொடரில் மூத்த அமைச்சரான துரைமுருகனுக்கும் இவருக்கும் வந்து மோதல் போக்கு வந்து ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி போக்குவரத்து துறை அமைச்சரான சிவசங்கர் அவருக்கும் இவருக்கும் இடையே சட்டமன்றத்தில் பெரிய ஒரு விவாதமே வந்து நடந்துச்சு. அது வந்து சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு வெளியிலையுமே கூட பார்த்தீங்கன்னா இவர் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து பல விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் தொடர்ந்து இதே மாதிரி மோதல் போக்கு வந்து நீடிச்சு வரதுனால எப்படியாச்சும் வேல்முருகனை தங்கள் கட்சியில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காரு. நன்றி.